வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இன்றைய தினம் 2 பேருந்து சேவைகள் நடைபெறவில்லை. அதனால் பாடசாலை செல்கின்ற ஆசிரியர்கள் மட்டுமே மாணவர்கள் மற்றும் ஏனையோர் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக பாடசாலை காலங்களில் விசேடமாக சேவையில் ஈடுபட்டு வருகின்ற பேருந்து சேவை இன்றைய தினம் நடைபெறவில்லை. அதாவது காலமை அதிகாலை யாழ்ப்பாண பேருந்து நிலையத்திலிருந்து பூநகரி நோக்கி வருகின்ற அந்த பேருந்து சேவை நடைபெறாமையினால் ஞானிமட மாத்தாக்கா பாடசாலை, கற்காய்த்தீவு மகா வித்தியாலயத்துக்கு செல்கின்ற ஆசிரியர்கள் இன்றைய தினம் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் பாடசாலைகளுக்கு தங்களுக்கு கிடைத்த ஏதோ போக்குவரத்து வசதிகளை பயன்படுத்தி பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் அங்கு சென்றிருக்கிறார்கள். அதே மாதிரி மாணவர்களும் அங்கு செல்கிற மாணவர்களும் இவ்வாறான சிக்கலை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக வழமையாக கிளிநொச்சி டிப்போவிலிருந்து 6:30க்கு வெளிக்கிடுகின்ற அந்த பேருந்து பரந்தன் வீதியினூடாக வாடியடிக்கு வந்து அங்கிருந்து திரும்பி முக்கொம்பன் சென்று முக்கொம்பனிலிருந்து கிளிநொச்சி செல்கின்ற போக்குவரத்து வழியூடாக செல்கிற அந்த பேருந்து சேவையும் இன்றைய தினம் நடைபெறவில்லை. ஆகவே இந்த ரெண்டு பேருந்து சேவை நடைபெறாமையினால் முக்கொம்பன் மகா வித்தியாலயத்துக்கு செல்கின்ற ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த முக்கொம்பன் அதாவது கிளிநொச்சியிலிருந்து அதிகாலை 6:30 வெளிக்கிட்டு வாடியடிக்கு வந்து முக்கொம்பன் வழியாக கிளிநொச்சி செல்கின்ற அந்த பேருந்தினுடைய பாதை தற்போது மாற்றப்பட்டிருக்கிறது. அது கந்தபுரம் ஊடாக முக்கொம்பன் வந்து செல்கிற பாதைக்கு அந்த போக்குவரத்து பாதை பேருந்து மாற்றப்பட்டிருப்பதனால் கிளிநொச்சியிலிருந்து வாடியடிக்கு பணிக்காக வருகின்ற அரச உத்தியோகத்தர்கள் மற்ற ஏனையோர்கள் அந்த பாதையினூடாக உரிய நேரத்திலே வந்து செல்ல முடியாத நிலை காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இன்றைய தினம் நாங்கள் அவதானித்த மட்டில் இந்த பாடசாலைக்கு செல்கின்ற ஆசிரியர்கள் நீண்ட நேரம் பேருந்துக்காக காத்திருந்து பேருந்தில் கூட செல்ல முடியாது தத்தளித்த நிலைமையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நேரம் 3 மணியை தாண்டியும் அவர்கள் பேருந்தில் ஏறி யாழ்ப்பாணம் செல்ல முடியாது வாடியடி பேருந்து தரிப்பிடத்திலே தரித்திருந்தமையையும் எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு தரப்பினர் எங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்திருந்த போதிலும் சில குரல் பதிவும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த குரல் பதிவை நாங்கள் இந்த காணொலியோடு இணைத்திருக்கிறோம். இதற்கு பிறகு கிளிநொச்சி டிப்போ முகாமையாளரோடு பேசிய போது அவர் கூறிய கருத்தினையும் நாங்கள் இதனோடு இணைத்திருக்கிறோம். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
அது அந்த வழமையா முக்கமன் பஸ் அங்கே 6:30க்கு டிப்போயிலிருந்து வலிக்கிறது. சிடிபி வலிக்கிட்டா அதுலேருந்து டீச்சர் மாதிரியும் ஏற்றி, வேலைக்கு போகிறாக்களையும் ஏற்றி கொண்டு பூநகரி ஊடாக வந்து கொண்டு இறக்கி திருப்பி முக்கமனுக்கு வந்தால் 8:15க்கு வலிக்கிற அந்த பஸ் வழமையா. இப்போ அந்த பஸ் அவையல் இங்கே கந்தபுர ஊடாக 6 மணிக்கு விட்டு விட்டு தான் நடிக்கிறோம் முக்கமன் ஊடாக. அதால டீச்சர் மேல எல்லாம் இன்றைக்கு வந்து வழமையா வர பஸ் இன்றைக்கு வேற எல்லாருக்கு இல்லாத மட்டும் வேறு டிரைவரையும் மாற்றி விடையில 9 மணி மட்டும் 10 டீச்சர் மேர் முக்கம் அங்கே நல்லூர் சந்தியில நின்று வார எண்ணத்திலே தான் ஏறி வந்தவ. அப்போ எங்களுக்கு அந்த வழமையா ஓடுற பஸ்ஸை ஓட சொல்லி சொன்னாலும் ஓடினா அந்த டீச்சர் மாதிரி கவர் பண்ணி வரலாம். இல்லாட்டிக்கு அவர் ஒரு டிரைவருக்கு இயலாண்டா இன்னொரு டிரைவரை விடுறதுக்கு என்ன டீசல் டிக்கெட்டாக காசு கட்டி தான் டீச்சர் மாதிரி வரையினா. ஏன்னா நாங்கள் மக்களாகி கோண்டாவிலுக்கு தான் போகணும். இதில் புள்ளிகளும் பாதிக்கப்படுது, டீச்சர் மேலும் பாதிக்கப்படுது. 9 மணிக்கு பிறகு அவை பாடம் சொல்லி கொடுத்து பள்ளிக்கூடத்தில் போகிறதுல பலன் இல்லையே. அந்த பஸ்ஸை வளமையா விடுற பஸ்ஸை விட்டு வளமையா யாழ்ப்பாணத்துல இருந்து இறக்கி வந்து கந்தபுரத்தால போகிற பஸ்ஸை அந்த பஸ்ஸை ஓட விடலாம். அவன் ஒன்றுமே செய்யணுமே இல்லை. எல்லாரும் அதிகாரிகளும் ஏனோ தானோன்று இருக்கணும் சார். இது
எங்களோட டீச்சர்ஸ் ஆக்களை ஏற்ற வர அந்த பஸ் எப்போ வர்றது?
இல்ல இல்ல, என்னன்னு சொன்னா நேற்று இன்று வந்து அந்த அவர் பழமையா ஒரு டிரைவரும் தொடர்ச்சியா ரோசர் கேட்டதாலே, மற்றது வேற கொண்டக்டர் மேட் பிரச்சனை, பஸ் பிரச்சனை, பஸ் ஒன்று இப்போ பழுதாயி மூன்று பஸ் நிற்கிறதால தான் இந்த இன்றைக்கு நாளைக்கும் இப்படிதான் இருக்கு. திங்கள்ல இருந்து கொஞ்சம் பூநகரி பஸ் ஒழுங்கா ஓடுமா? ஒழுங்கா ஓடுமா திங்கள்ல இருந்து? அது பிரச்சனை இல்லை, அதுக்கு ஒரு மறைப்பும் இல்லை. அது பஸ் ஒழுங்கா ஓடும். அவர் தொடர்ச்சியா ஒரு 3 4 நாள் லீவு கேட்டு அதை ரோசரா முன்னுக்கு ரோசரா போட்டிருக்கிறார். அதுல எங்களுக்கு டிரைவரும் கொஞ்சம் தட்டுப்பாடா போச்சுது. அதே நேரத்தில் பஸ்ஸும் கொஞ்சம் தட்டுப்பாடா போச்சுன்னா பஸ் ரெண்டு மூணு பழுதா போறதுல ஒன்றும் செய்யலாம் போச்சுது. அது திங்கட்கிழமையிலேருந்து ஒழுங்கா ஓடும். ஓ, இல்லை இல்லை, நான் அந்த பஸ் எப்போ ஓடி பெரிய கணக்கில் ஓடுற சர்வீஸை நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம். அது ஓடும். திங்கட்கிழமையிலேருந்து ஒழுங்கா ஓடும்.